தேவனே, இந்த அருமையான இந்த வேளையிலே உம்முடைய வெளிச்சத்தை ஜனங்களுக்கு நாங்கள் கொடுக்க போகிறோம். உம்முடைய பரிசுத்த ஆவியானவருக்கு ஊடாக நாங்கள் பேச, உம்முடைய ஜீவனுள்ள வார்த்தைகளை அவர்களோடு நாங்கள் பகிர்ந்து கொள்ள நீர் கிருபை செய்யும். கேட்கிறவர்களுக்கு அது 30 60 100மாய் பலன் கொடுக்க நீர் கிருபை செய்யும். எங்கள் சித்தம் அல்ல உம் சித்தமே நிறைவேறும் என்ற விசுவாசத்தோடு எங்களுக்காக கல்வாரி மட்டும் சிலுவை சுமச்ச இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். இன்றைய நாளில் நாங்கள் வேதாகமத்தில் இருக்கிற அநேக கிறிஸ்தவர்கள் புரிஞ்சு கொள்ள முடியாமல் தவிக்கிற ஒரு ஆழமான காரியத்தை குறித்து நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது இந்த முழு வேதாகமத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் தேவனுடைய விரலினால் எழுதப்பட்ட ஒரு காரியம் இருக்கின்றால் அது தேவனுடைய 10 கட்டளைகள் மாத்திரம்தான். அப்ப சில கிறிஸ்தவர்கள் இந்த 10 கட்டளைகளானது மோசேயினுடைய காலத்தில் கொடுக்கப்பட்டது என்று நினைக்கிறார்கள். ஆனால் நான் இதற்கு முன்புக்கு ஒரு வீடியோ பண்ணியிருக்கிறேன். இது சிருஷ்டிப்பின் காலத்திலிருந்து இந்த தேவனுடைய பிரமாணம் வருகிறது என்று. இப்போ இன்றைய நாளில் நான் உங்களுக்கு என்ன காட்டப் போகிறேன் என்றால், இந்த உலகத்தில் எந்த ஒரு நிறுவனமோ ஒரு பாடசாலையோ அல்லது எந்த ஒரு விளையாட்டோ எந்த காரியத்தை எடுத்துக்கொண்டாலும் அங்கு சட்ட திட்டங்கள் இருக்கின்றது. இதேபோல் இன்று தேவனுடைய ராஜ்யத்திலும் தேவனுடைய மக்களுக்கும் தேவன் கொடுத்திருக்கின்ற ஒரு சட்டம் தான் இந்த 10 கட்டளைகள். இந்த 10 கட்டளைகளை ஒரு மனிதன் எவ்வாறு கைக்கொள்ளணும், எப்படி கைக்கொள்ளணும் என்பதை பூரணமாய் விளங்கப்படுத்துகிற ஒரு காரியம்தான் இந்த வேதாகமம். இன்றைய நாளில் நான் உங்களுக்கு என்னத்தை ஆணித்தரமாக எடுத்து காட்டப் போகிறேன் என்றால், தேவனுக்கு இருக்கிற அத்தனை குணாதிசயங்களும் இந்த தேவனுடைய 10 கட்டளைகளுக்கு இருக்கு என்பதை நான் உங்களுக்கு எடுத்து காண்பிக்க போகிறேன். முதலாவதாக வேதாகமத்திலிருந்து நாங்கள் பார்ப்போம். தேவன் அன்புள்ளவர் என்று வேதம் சொல்லுகின்றது. தேவன் அன்புள்ளவர், அதாவது தேவனுடைய குணாதிசயமானது அன்பை சித்தீகரிக்கின்றது. அதற்கு நான் உங்களுக்கு 2 வசனங்களையும் வேதத்திலே தாருகிறேன். 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனமும் 16வது வசனமும் தேவன் அன்புள்ளவர் என்பதை எங்களுக்கு சித்தரிக்கின்றது. இப்ப நாங்கள் வருகின்றோம் தேவனுடைய நியாயப்பிரமாணமாகிய 10 கட்டளைகளுக்கு. ரோமர் 13ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் சொல்லுகின்றது, அன்பு தேவனுடைய நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதலாய் இருக்கின்றது. அதாவது நியாயப்பிரமாணத்தை கைக்கொள்வதுதான் அன்பு. ஆகையால் தெளிவாக வேதம் என்ன கூறுகிறது என்றால், தேவனுடைய 10 கட்டளைகள் அன்பை நமக்கு எடுத்துரைக்கின்றது.
ஆகையால் தேவனும் அன்புள்ளவர், அவருடைய பிரமாணமும் அன்புள்ளது. இந்த அன்பை தேவன் ரெண்டாக உடைக்கின்றார். நீங்கள் இதை மத்தேயு 22:36-40 வரை வாசிப்பீர்கள் என்றால் வேதம் திட்ட தெளிவாக சொல்லுகின்றது. ஒன்று தேவனை அன்பு கூறச் சொல்லுகின்றது, இன்னொன்று உன்னை போல் அயலானை நேசி என்று சொல்லுகின்றது. ஆகையால் இந்த 10 கட்டளைகள் நாங்கள் எப்படி தேவனை அன்பு கூறணும், எப்படி அயலானை அன்பு கூறணும் என்பதை எங்களுக்கு சித்தரிக்கின்றது. ஆகையால் நாங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்கின்றோம், தேவனுடைய குணாதிசயமாகிய அன்புதான் இந்த பிரமாணத்துக்கும் இருக்கின்றது. அடுத்ததாக நாங்கள் அறிந்த ஒரு காரியம்தான், தேவன் சத்தியம் உள்ளவர். இதை நீங்கள் பழைய ஏற்பாட்டில் பார்க்கும் பொழுது சங்கீதம் 31ஆம் அதிகாரம் 5வது வசனத்தில் வேதம் தெளிவாக சொல்கின்றது, சத்தியபரனாகிய கர்த்தாவே. இதை நாங்கள் புதிய ஏற்பாட்டுக்கு நாங்கள் கடந்து வருகின்றோம். யோவான் 14ஆம் அதிகாரம் 6வது வசனத்தில் இயேசு சொல்லுகின்றார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று. ஆகையால் அவருடைய குணாதிசயம்தான் சத்தியம் உள்ளவர். இப்ப நாங்கள் என்னத்தை பார்க்க போகிறோம் என்றால், சங்கீதம் 119ஆம் அதிகாரம் 142வது வசனத்திலே திட்ட தெளிவாக வேதம் சொல்லுகின்றது, அவருடைய பிரமாணம் சத்தியம் உள்ளது. ஆனால் நீங்கள் சில நேரம் தமிழ் வேதாகமத்தில் வாசிக்கும் பொழுது உம்முடைய வேதம் என்று எழுதியிருக்கும், அது பிரமாணத்தை குறிக்கின்றது. நீங்கள் இங்கிலீஷ் பைபிளை பார்த்து போய் வாசிப்பீர்கள் என்றால் த லா is truth என்று சொல்லப்பட்டிருக்கு. அதாவது தேவனுடைய நியாய பிரமாணம் ஆகிய 10 கட்டளைகள் சத்தியம் உள்ளது. ஆகையால் அந்த தேவனுக்கு இருக்கின்ற சத்திய குணம்தான் தேவனுடைய பிரமாணத்துக்கும் இருக்கின்றது. ஒரு மனிதன் சத்தியத்துக்குள் வாழுவானாய் இருந்தால் அவன் இந்த பிரமாணத்துக்குள், இந்த அன்புக்குள் வாழுகிற ஒரு மனுஷனாய் இருப்பான். ஆகையால் தேவனுடைய இந்த இரண்டாவது குணாதிசயத்தை நாங்கள் பார்க்கிறோம், அது தேவனுடைய பிரமாணத்துக்கும் இருக்கு. மூன்றாவது நாங்கள் பார்க்கிறோம், தேவன் நல்லவர் என்று சொல்லப்படுகின்றது. சங்கீதம் 34:8 தேவன் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள் என்று சொல்லப்படுகின்றது. ஆகையால் தேவனுடைய குணாதிசயத்தில் ஒன்று அவர் நல்லவர். இப்பொழுது நாங்கள் பார்க்கணும் அவருடைய 10 கட்டளைகளை வேதம் என்ன சொல்லுகின்றது. ரோமர் 7ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால் உம்முடைய நியாய பிரமாணம் நன்மையானது என்று சொல்லப்படுகின்றது. ஆகையால் தேவனுக்கு இருக்கின்ற அந்த நல்லவர் என்ற குணம் அவருடைய நியாய பிரமாணத்துக்கும் இருக்கின்றது. ஆகையால் தேவனுடைய பிரமாணமானது ஒரு நன்மையானது. கடவுளுடைய 10 கட்டளையை நாங்கள் பார்ப்போம் என்றால் அது மனுக்குலத்தின் நன்மைக்காக தேவனால் வழங்கப்பட்டது தான் இந்த 10 கட்டளைகள். அடுத்ததாக நாங்கள் நாலாவது குணாதிசயத்துக்கு நாங்கள் வருகின்றோம். வேதம் சொல்லுகின்றது, தேவன் நீதி உள்ளவர்.
எங்களுக்கு நன்றாக தெரியும், தேவன் ஒரு நீதி உள்ளவர். அதனால் தான் நாங்கள் இன்று தேவனை நியாய தீர்ப்பில் நம்பி இருக்கின்றோம். சங்கீதம் 119ஆம் அதிகாரம் 137வது வசனத்திலே வேதம் சொல்லுகின்றது, நீதிபரர் தேவன் என்று. ஆகையால் தேவனுடைய குணாதிசயத்தில் ஒன்று அவர் நீதியுள்ளவர். இதை நாங்கள் எரேமியா 23:6வது வசனத்திலையும் பார்க்கிறோம். இயேசுவானவர் நமது நீதியாக இருக்கிற கர்த்தர் என்று சொல்லப்படுகின்றது. ஆகையால் தேவன் நீதி உள்ளவர் என்றதை நாங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்கிறோம். இதே நேரம் வேதாகமத்திலே நாங்கள் பார்க்கிறோம், சங்கீதம் 119 172 வேதம் திட்ட தெளிவாக சொல்லுகின்றது, அவருடைய கற்பனைகள் எல்லாம் நீதி உள்ளவைகள். அதாவது அவருடைய பிரமாணம் நீதி உள்ளது. நீங்கள் சங்கீதம் 119ஆம் அதிகாரம் முழுவதையும் வாசித்து பாருங்கள், அது தேவனுடைய பிரமாணத்தை பற்றி கூறுகின்ற ஒரு அதிகாரம். அதனால் தான் இவ்வளவு பெரிய அதிகாரத்தை நமக்கு தேவன் தந்திருக்கிறார். அந்த அதிகாரம் முழுவதும் கூறுகிறது தேவனுடைய பிரமாணத்தை குறித்து. ஆகையால் தேவன் நீதி உள்ளவர் போல் அவருடைய பிரமாணமும் நீதி உள்ளது. அடுத்ததாக நாங்கள் பார்க்கிறோம், தேவன் மாறாதவர். மல்கியா 3ஆம் அதிகாரம் 6வது வசனம் சொல்லுகின்றது, தேவன் என்றும் மாறுவதில்லை. இதை நாங்கள் புதிய ஏற்பாட்டுக்கு நாங்கள் கடந்து வரும் பொழுது எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 8வது வசனம், இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார் என்று நாங்கள் பார்க்கிறோம். ஆகையால் தேவன் ஒருபோதும் மாறப்போகிற தேவன் அல்ல. ஆனால் அதே போல நீங்கள் தேவனுடைய பிரமாணத்துக்கு போவீர்கள் என்றால் சங்கீதம் உம்முடைய கட்டளைகள் சதா காலங்களுக்கும் உரியவைகள். அதாவது தேவனுடைய 10 கட்டளைகள். நீங்கள் அதை தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். நான் பேசிக்கொண்டிருக்கிறது அவருடைய விரலினால் எழுதி கொடுத்தப்பட்ட 10 கட்டளைகள் மாத்திரம். இப்ப ஏன் தேவனுடைய பிரமாணம் நித்தியமானது என்றால், நீங்கள் சங்கீதம் 119:89 வாசிக்கும் பொழுது தேவனுடைய வசனம் வானத்தில் இருக்கிறது என்று சொல்லப்படுகின்றது. இது வெட்ட வெளிச்சமாக நீங்கள் வெளிப்படுத்தல் சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 19வது வசனத்துக்கு போவீர்கள் என்றால் அங்கு தேவன் திட்ட தெளிவாக சொல்லுகிறார், அவருடைய பிரமாணமானது பரலோகத்தில் இருக்கிறது. அதாவது உடன்படிக்கையின் பெட்டியை தேவன் பரலோகத்தில் வைத்திருக்கின்றார். ஆகையால் எங்களுக்கு திட்ட தெளிவாக விளங்குகின்றது, அது என்றும் மாறாத ஒரு பிரமாணம் என்று. அடுத்ததாக நாங்கள் பார்க்கிறோம், தேவன் பரிசுத்தம் உள்ளவர். லேவியராகமம் 11ஆம் அதிகாரம் 44வது வசனம் எங்களுக்கு தெளிவாக என்ன சொல்லுகிறது என்றால், தேவனுடைய பிரமாணமானது பரிசுத்தமானது. இதே வார்த்தையை நாங்கள் 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 16வது வசனத்தில் நாங்கள் பார்க்கிறோம். இதே காரியத்தை தான் நாங்கள் நியாயப்பிரமாணத்தை குறித்து பார்க்கும் பொழுது தேவனுடைய நியாயப்பிரமாணமானது பரிசுத்தம் உள்ளது என்று சொல்லப்படுகின்றது. எங்கு? ரோமர் 7ஆம் அதிகாரம் 12வது வசனத்திலே தேவன் பரிசுத்தராய் இருக்கிறது போல் அவருடைய பிரமாணமும் பரிசுத்தமானது என்று வேதம் சொல்லுகின்றது. அடுத்ததாக நாங்கள் பார்க்கிறோம், தேவன் பூரணர்.
மத்தேயு 5ஆம் அதிகாரம் 48வது வசனத்திலே இயேசு சுவாமி திட்ட தெளிவாக சொல்லுகிறார், பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா பூரண சற்குணராய் இருக்கிறது போல் நீங்களும் இருக்க கடவீர்கள். இது நீங்கள் சங்கீதம் 19ஆம் அதிகாரம் 7வது வசனத்துக்கு நீங்கள் கடந்து வருவீர்கள் என்றால், உம்முடைய வேதம், அங்கேயும் அந்த பிரமாணத்துக்கு பதிலாக தமிழிலே வேதம் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. Your law is perfect. உம்முடைய பிரமாணமானது பூரணமானது என்று தெளிவாக வேதம் சொல்லுகின்றது. ஆகையால் தேவனிடத்தில் இருக்கிற அந்த பூரண குணம் அவருடைய பிரமாணத்துக்கும் உண்டு. இப்போ நாங்கள் அடுத்ததாக பார்க்கிறோம், தேவன் நியாயம் தீர்ப்பவர். அது விட்ட வெளிச்சமாக வேதம் சொல்லுகின்றது. அப்போஸ்தலர் 17:31 சொல்லப்படுகின்றது, தேவன் வந்து நியாயம் தீர்க்கிற தேவன். ஆனால் நாங்கள் வேதாகமத்துக்கு கடந்து போனால் தேவன் இந்த 10 கட்டளைகளை வைத்துத்தான் தேவன் மனிதனை நியாயம் தீர்க்கப் போகின்றார். நீங்கள் வெளிப்படுத்தல் 11ஆம் அதிகாரம் 18வது 19வது வசனத்தை வாசிப்பீர்கள் என்றால், நியாய தீர்ப்புக்காக எல்லா ஜனங்களும் இருக்கும் பொழுது பரலோகத்தில் தேவனுடைய ஆலயம் திறக்கப்படுகின்றது. அவருடைய ஆலயத்தில் அவருடைய உடன்படிக்கையின் பற்றி 10 கட்டளைகள் இந்த உலகத்துக்கு காட்சி அளிக்கின்றது. ஆகையால் தேவன் 10 கட்டளைகளை வச்சுத்தான் நியாயம் தீர்க்க போகிறார். இதை நீங்கள் ரோமர் 2ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை வாசிப்பீர்கள் என்றால், நியாய பிரமாணத்தை கீழ்ப்படிந்திருக்கிறார்களோ அவர்களுக்கு நியாய பிரமாணத்தினால் நியாயம் தீர்ப்பு என்று வேதம் சொல்கின்றது. இது இன்னும் தெளிவாக நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால், யாக்கோபு 2ஆம் அதிகாரம் 10, 11, 12 இந்த 3 வசனத்திலும் தேவன் சொல்றார், ஒருவன் நியாயப்பிரமாணம் முழுவதை கை கொண்டிருந்தும் ஒன்றிலே தவறினால் எல்லாவற்றிலும் குற்றவாளியாக இருப்பான் என்று 11ஆம் வசனத்திலே கொலை செய்யாத, விபச்சாரம் செய்யாத என்று 10 கட்டளைகள் ஒரு கட்டளையை நீ மீறினாலும் நீ பாவி என்று சொல்லுகின்றார். 12வது வசனத்துக்கு அவர் வேதத்துக்கு கடந்து போகும் பொழுது, சுயாதீன பிரமாணத்தினால் நியாய தீர்ப்படைய போறவர்களாகிய நீங்கள், அதாவது இதை சொல்லுகிறார் சுயாதீன நியாய பிரமாணம். இது ஒரு மனிதனை விடுதலையாக்குன்ற நியாய பிரமாணம் பாவத்தில் இருந்து. ஆக அதை வைத்து தான் தேவன் நியாயம் தீர்க்க போகிறார். தேவன் எப்படி நியாயம் தீர்க்கிறவராக இருக்கிறாரோ அந்த நியாயம் தீர்க்கிற தேவன் இந்த பிரமாணத்தை கொண்டுதான் மனிதனை நியாயம் தீர்க்க போகிறார். அடுத்ததாக நாங்கள் வேதத்திலே திட்ட தெளிவாக பார்க்கிறோம், தேவன் சமாதான பிரபு என்று சொல்லப்படுகின்றது. ஏசாயா 9ஆம் அதிகாரம் 6வது வசனத்திலே தேவன் இந்த உலகத்துக்கு சமாதானத்தை கொடுக்க வந்தவர். இயேசு சுவாமி சமாதான பிரபு என்று வேதம் சொல்லுகின்றது. இதை நீங்கள் ஏசாயா 48ஆம் அதிகாரம் 18வது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால், அவருடைய கற்பனைகள் எல்லாம் கை கொள்ளுகிற மனுஷனுக்கு சமாதானத்தை கொடுக்கும் என்று சொல்லப்படுகின்றது. அதாவது ஒரு மனிதன் கற்பனையை பார்ப்பானா இருந்தால் சமாதானம் அலைகளைப் போல் திரண்டோடும் என்று சொல்லுகின்றது. அதாவது தேவனுடைய பிரமாணத்தில் ஜீவிக்கின்ற மனிதனுக்கு எந்த விதமான சமாதான குழப்பமும் இல்லை. இதை இன்னும் அழகாக சங்கீதம் 119ஆம் அதிகாரம் 165வது வசனத்திலே தேவன் திட்ட தெளிவாக சொல்லுகின்றார், உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு சமாதானம் உண்டு. அங்கு வந்து வேதம் என்று பாவிக்கின்றது அவருடைய பிரமாணத்தை.
அவர்களுக்கு எவ்வித இடரலும் இல்லை என்று சொல்லுகின்றார். ஆகையால் எப்படி தேவன் சமாதானம் உள்ளவரோ அதே போல் அவருடைய பிரமாணமும் சமாதானம் என்பதை நீங்கள் மறந்து விட வேண்டாம். அடுத்ததாக நாங்கள் பார்க்கிறோம், தேவன் கண்மலை என்று சொல்லப்படுகின்றது. ஏசாயா 26ஆம் அதிகாரம் 4வது வசனத்திலும், புதிய ஏற்பாட்டிலே 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 4வது வசனத்திலும் அந்த கண்மலை கிறிஸ்துவே என்று சொல்லப்படுகின்றது. அதே போல நாங்கள் வேதத்திலே பார்க்கிறோம், யாத்ரா 31:18 தேவனும் இந்த 10 கட்டளைகளை கற்பலகையில் எழுதுகிறார். இன்றைக்கு உலகத்தில் நாங்கள் வேதாகமத்தை கூட பார்க்கிறோம், வேதத்தில் ஒரு ஒற்றையிலே தான் எழுதப்பட்டிருக்கிறோம். ஆனால் தேவன் இந்த 10 கட்டளைகளை ஏன் கண்மலையில் எழுதுகிறார், ஏன் கற்பலகையில் எழுதுகிறார் என்றால் இது நித்தியமானது. அவர் எப்படி கண்மலையாகிய தேவன் நித்தியமாக இருக்கிறாரோ அதே போல் இந்த பிரமாணமும் நித்தியமானது. அடுத்தது நாங்கள் பார்க்கிறோம், தேவன் பரலோகத்தில் இருக்கின்றார். தேவனுடைய வாசஸ்தலம் எங்கென்றால் நாங்கள் பரலோகம் என்று சொல்லுகிறோம். மத்தேயு 6ஆம் அதிகாரம் 9வது வசனம். இயேசுவானவர் ஜெபத்தின் பொழுது எங்களுக்கு திட்ட தெளிவாக சொன்னார், பரலோகத்தில் இருக்கிற உங்களுடைய பிதாவே என்று. ஆகையால் இதே போல வெளிப்படுத்தல் 11ஆம் அதிகாரம் 19வது வசனத்தில் சொல்லப்படுகிறது, அவருடைய பிரமாணம் பரலோகத்தில் இருக்கின்றது. அப்ப இதிலிருந்து என்ன நாங்கள் விளங்கிக் கொள்கிறோம்? தேவனுக்கு இருக்கின்ற குணாதிசயங்கள் அனைத்தும் அவருடைய பிரமாணத்துக்கு உண்டு. ஆகையால் எந்த ஒரு மனிதனும் எக்காலத்திலும் இந்த பிரமாணத்தை மாற்றவும் முடியாது, அதை மீறவும் கூடாது, அதை மீறி மற்றவர்களுக்கு போதிக்கவும் கூடாது. அது அழிந்ததென்று இந்த 10 கட்டளையை போதிக்கிற ஒவ்வொரு மனிதனும் தேவனுடைய குணாதிசயத்தை மாற்றுவதற்கு அவன் முயற்சிக்கின்றான். இப்பொழுது நான் உங்களுக்கு இன்னொரு ரகசியத்தை கூற விரும்புகின்றேன். யூதர்கள் இந்த சத்தியமுள்ள, இந்த அன்புள்ள, இந்த பரிசுத்தமுள்ள, எங்களை நியாயம் தீர்க்கிற இயேசுவை மறுதலித்தார்கள். மறுதலித்து அவரை சிலுவையில் அறைந்தார்கள். ஆனால் கிறிஸ்தவர்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் அவர் கையினால் எழுதின 10 கட்டளைகள் சிலுவையில் ஆணியடிக்கப்பட்டதாக இவர்கள் பிரசங்கித்து இன்று பிரமாணத்துக்குள் தங்கள் ஜீவியத்தை வழிநடத்துவதில்லை. ஆகிய யூதர்கள் இயேசுவை மறுதலித்தார்கள். அவருடைய குணாதிசயத்தை பிரதிபலிக்கின்ற 10 கட்டளையை மறுதலிக்கிறார்கள் கிறிஸ்தவர்கள். ஆகையால் நீங்கள் யோசியுங்கள், இந்த சத்ருவானவன் இயேசுவை மறுதலிக்கிற கூட்டத்துக்கும் ரட்சிப்பை இழக்க வைத்து, இயேசுவை ஏற்றுக்கொண்டு என்று கூறுகின்ற கூட்டத்துக்குள் அந்த பாவத்தை சுட்டிக்காட்டி அந்த பாவத்திலிருந்து விடுதலையாக்கின்ற அந்த பிரமாணத்தில் இருந்து அவர்கள் மீறுவதற்காக அவர்கள் கண்களை கட்டி போட்டிருக்கின்றார். ஆகையால் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸிலே உங்களுக்கு இன்னும் தெளிவாக எழுதி காட்டுகிறேன். தேவனுடைய பிரமாணமாகிய இந்த 10 கட்டளைகள் தேவன் எழுதி கொடுத்த மற்ற பிரமாணங்களோடு எப்படி வித்தியாசமானது, எப்படி இது சிருஷ்டிப்பில் இருந்து இருக்கு, இது எப்படி தேவனுடைய குணாதிசயத்தை கொண்டிருக்கின்றது என்பதை வேதத்திலிருந்து நீங்கள் தெளிவாக பார்க்கலாம். இப்போ இதிலே இன்னும் ஒரு ரகசியமான காரியத்தை சொல்லுகிறேன். நீங்கள் வேதத்திலே போய் வாசித்து பாருங்கள். இன்று இந்த நியாய பிரமாணமானது எங்கள் உள்ளத்தில் எழுதப்பட்டிருக்கின்ற வேதம் சொல்லுகின்றது. 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 3வது வசனம். ஆனால் நீங்கள் சங்கீதம் 40ஆம் அதிகாரம் 7வது 8வது வசனத்தை வாசிப்பீர்கள் என்றால், தேவனே உம்முடைய சித்தத்தை செய்ய வருகிறேன், உம்முடைய நியாய பிரமாணம் என் உள்ளத்தில் இருக்கிறது என்று இயேசு சுவாமி கூறுகிறார். ஆகையால் இயேசுவினுடைய உள்ளத்தில் இருக்கின்ற அந்த 10 கட்டளையானது புதிய ஏற்பாடு தெளிவாக எங்களுக்கு காட்டுகின்றது. இன்று நம்முடைய இருதயத்தில் அது எழுதப்பட்டிருக்கின்றது. ஆகையால் தேவனை மறுதளிப்பதும் ஒன்றுதான், அவருடைய பிரமாணத்தை நாங்கள் மறுதலிப்பதும் ஒன்றுதான். தேவனை மறுதளித்தாலும் நாங்கள் ரட்சிப்பை இழப்போம். அவர் எழுதி கொடுத்த பிரமாணத்தில் ஒரு கட்டளையை நாங்கள் மறுதளித்தாலும் நாங்கள் தேவனுடைய ராஜ்யத்தை இழப்போம் என்பது உறுதியானது.